உங்களுக்கு ரத்த சோகை இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களா? எந்த விதமான அறிகுறிகளை நினைச்சு நீங்க பயப்படணும்? டாக்டர் ரவீந்திரகுமார் சொல்ல போறாரு இப்போ.
முதல்ல உங்களுக்கு என்ன காரணம்னே தெரியாமல் டயர்ட்னஸ், ஒரு வேலையை செய்யறதுல ஒரு ஒரு உடல் அயற்சி ஏற்படக்கூடும். இது வந்து ஒரு ஷார்ட் டேர்மாக உங்களுக்கு அனிமியா இருக்குது அப்படின்னா இருக்கும். பட் ரொம்ப காலத்துக்கு உங்களுக்கு அனிமியா இருந்ததுன்னா ஒரு குழந்தை வளரும்போது அதோடைய க்ரோத் அஃபெக்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மென்டல் எபிலிட்டிஸ் அஃபெக்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது மூளை வளர்ச்சியும் உங்களுக்கு உடல் வளர்ச்சியும் குன்றக்கூடிய அளவுக்கு அனிமியா மோசமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம அனிமியா இல்லாமல் பார்த்துக்கிறது நம்ம ஒரு பெற்றோராக நம்மளுடைய கடமை.
உங்களுக்கு உடம்புல அடிக்கடி சோகை இருக்கா? டயர்ட்னஸ் வருதுங்களா? நீங்க படிச்சதை ஞாபகம் வச்சுக்க முடியலையா? அல்லது உங்க குழந்தை பிரைட்டா இல்லையா? ஞாபக மருதி கூட வருதா? தினசரி நீங்க செய்யக்கூடிய வேலைகளை செய்ய முடியலையா? உடல் வலி இருக்கா? காலைல எழுந்துக்கிறப்போ உடம்பு ரொம்ப சோகமா இருக்கா? நைட்டு படுக்கிறப்ப ரொம்ப டயர்டா இருக்கா? இந்த மாதிரி ஏல இருந்து ஜெட் வரைக்கும் இரும்பு சத்து குறைபாடுனால வரக்கூடிய ரத்த சோகைக்கான பல விதமான வடிவங்கள் உண்டு. இந்த மாதிரி விஷயங்கள் உங்க உடலை பாதிச்சிருக்கான்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வாரம் வரக்கூடிய எபிசோட் உங்களுக்காக தான். நானும் டாக்டர் ரவீந்திரகுமாரும் ரத்த சோகையோட பல பரிமாணங்களை ரொம்ப விரிவா அலசி ஆராய போறோம். ரொம்ப சிறு சிறுக சிறுக சின்ன சின்ன கொஸ்டின், சின்ன சின்ன பதில்கள் தான். கட்டாயம் பாருங்க. கீப் வாட்சிங். உங்களுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருப்போம்.